சுதாகரே, நான் யார், எப்பேர் பட்டவன் என்பது உனக்கு தெரியாது.
ஐயா, தெரியாது ஐயா.
இந்த கல்வி காட்டில் இருக்கக்கூடிய மக்களை வாழ வைக்கும் என்பதற்காக தான் நான் வாழ்ந்து கொண்டிருக்கிறேன்.
அப்படியா?
ஆமா, நீ மட்டும் வந்திருக்கிற, உன்னுடைய நண்பன் என்கிறா?
முன்னாடியே வராரு ஐயா.
நண்பன் எங்கே?
சோக்காக்கிதுங்கோ
சந்தோஷம்தான். சிலாக்கிலை சோக்காக்கிதுங்கோ.
அவளை கத்துக்கிட சந்தோஷத்தாங்கோ. பிடிக்க காத்தாலே பல்லக்குட விளக்கலே உன்னோட நினைப்புல வந்துட்ட வாட்ஸ்அப்புலே
காத்தாலே பல்லு என்னோட நினைப்பில விடிய காத்தாலே பல்ல கூட விளக்கல.
உன்னோட நினைப்புல வந்துட்ட வாட்ஸ்அப்புல கிளாக்கு சீக்கிரமாடி வரும்போது மாமனுக்கு நாலு குவார்டர் தாடி.
போதுமா? நாளு ஒத்திரி ஒத்திரி எடுத்துட்டாம்பா.
உன் அம்மா தாலி அறக்கும் நல்லவளா திடீர் திடீர்னு சாவறாயா?
உன் தாலி ஆறுது முன்னாடியே நாலு வார்த்தை நான் போய் சேர்றேன்.
போய் பைபாஸ் காடு இல்ல.
பாரு, எடுத்துக்காட்டு அப்படியே இருக்குது பாரு. குறைகள் சொல்லுவாங்க, குறைகள் இருந்து பிறந்தவன் மனிதனை. அந்த எடுத்துக்காட்டை அப்படியே விளக்கமா காட்டுறான் பாரு. மற்ற இருக்கிறவங்க எல்லாம், மற்ற மேல இருக்கிறவங்க எல்லாம் கீழே வந்துட்டு இருக்காங்க. என்னப்பா ட்ரக்கில் எருவு ஏற்றிக்கின்னு வரும். அப்படி கொட்டும் போது அது ஈரமா இருந்தா முக்கால்வாசி கொட்டிக்கும், கால் பாகம் ஒட்டிக்கும்.
சைலண்ட் சைலண்ட்
டிரைவர் முன்னாடி வண்டி எடுத்து பின்னாடி பிரேக் அடிச்சான்னா மீதி குப்பை கொட்டிக்கும்.
பேசாதீங்கண்ணா.
அந்த கதையா 4 அடி அடிச்சுனா இல்லையோ குப்பை கட்டுற கதையா கொட்டிக்கிறான் பார். கம்யூனிட்டி பையன் இன்னும் சும்மா இருக்க மாட்டான். என்னப்பா கூப்பிட்டேன், வந்தவன் அமைதியா வந்து நின்னுந்தா பரவாயில்லை, வரும்போதே ஆடிக்கிட்டு வந்தான். அவன் ஆட சொல்ல அமைதியா இருந்தா பரவாயில்ல, அமைதியா இருக்கலாமா? நானும் கூட சேர்ந்து ஆடினப்பா, ஆடிக்கிட்டே வந்தமே டப்பா குத்து குத்த ஆரம்பிச்சிட்டான். அமைதியா குத்துறவே எட்டாம் பாரு வேகம். அவனாட்டு வேகமா குத்தி, என்னாட்டு வேகமா குத்தி, நல்லா விரல நீட்டி வாயில் வைக்கிறாரு.
சைலண்ட்.
வாயில
வாய் தந்தா வாயில் தான் வைப்பாங்க, வேற எங்க வைப்பாங்க? சாரி படுத்த டிசம்பர் ஆறு நீ பையன் பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து.
எங்கிருந்துடா வரீங்க? ஏ பையா, ஏய் உனதாண்டா வாடா.
ஏ பையா உனதாண்டா வர முடியாது போடா.
என்னையா நான் எப்பேர் பட்டவே இந்த கள்ளி காட்டுக்கு அரசே, அப்பேற்பட்ட என்ன பார்த்து வரமாட்ட போனா என்ன
You you you
ஏய்
ஏய்
என்னுடைய வார்த்தைக்கே மரியாதை கொடுக்கலன்னா நாட்டு மக்கள் யாருன்னா கூப்பிட்டா திரும்பி பார்ப்பானா அவன்? மகா கருமுத்த கம்யூனிட்டி. ஏ ரமேஷ், ஏ அப்பே, ஏ பையா வாடா.
டே சுரேஷ், டே பையா, டே அப்பு, வர முடியாது போடா.
காத்து அடிக்கிறாரு.
எப்படியா பையன்
மீனவர் அப்படியே போய் சாவ.
அப்படியே போய் சாவண்டா, கீழே நேரம் ஊந்தி போறாங்க.
அவன் எல்லாத்தையும் வாரி அடிக்கிறான்டா.
எருமாடு சனிக்கு வர மாதிரி வரான் பாரு.
அவன் எல்லாத்தையும் வாரி அடிக்கிறான்டா. இதெல்லாம் கேட்க மாட்டியா?
அவன் கேட்டானா அவன் மயிர புடுங்க போய் நல்லா தெம்மா தெம்மா தெம்மாடி காத்தாவ.
உனக்கு நேரம் நல்லா இருக்குது. உண்மையான பேரு ரமேஷுங்க. நான் எவ்வளவு அன்பா ரமேஷ்னு கூப்பிட்டேன், அனைவருக்குமே தெரியும். ஏன்னா ரோஜா நாடக மன்றத்திலே காமெடியாக விளங்கக்கூடியவன் ரமேஷ்னு எல்லாருக்குமே தெரியும்.
பேசாதீங்க வா. சைலோ.
நான் எவ்வளவு அன்பா ரமேஷ்னு கூப்பிடுறேன். எனக்கு ஒரு புலப்பயிர் வச்சுட்டாரு. ஏ சுரேஷ் வரமாட்ட போனா. அடுத்தவங்க நம்மளை பார்த்து வாடா போடான்னு சொல்றாங்கன்னா அது காரணம் யாருங்க? நம்ம தான். நமக்கு மரியாதை கிடைக்கலன்னா நம்ம வாயிலிருந்து என்ன வார்த்தை வெளிப்படுதோ அதை வச்சுதான் மரியாதை கிடைக்கும்.
சைலன்ஸ் சைலன்ஸ்.
நம்ம என்ன கொடுக்குறோமோ அதாங்க நமக்கு திருப்பி கிடைக்கும். அன்பா பழகுங்க, அன்பா பேசுங்க. எங்க போனாலும் சரி, பொது கூட்டமா இருக்கட்டும், நண்பர்களோடு பேசும் பொழுது பெரியவங்களை பார்த்த உடனே அடக்கமா அமைதியா அன்பா இருங்க. அன்புக்கு ஆண்டவன் அடக்கம். ஆண்டவனே அன்புக்கு அடக்கமா இருக்கும் போது சாதாரண நம்மெல்லாம் எவ்வளவு ஏமாத்துருங்க. நம்ம ஊரு மட்டும் இல்லை, அன்பா பழகுனா எந்த தேசத்துல போய் சந்தோஷமா வாழ்க்கை நடத்தலாம். ஆணவம், அதிகாரம், பணம், பதவி ஆண்டவன் அனைவருக்கும் கொடுப்பா. ஆளை வச்சு அவனே முடிச்சுக்குவான். அதனால ஆணவம்லாம் இருக்கக்கூடாதுங்க. அன்பு ஒன்றுதான் தாரக மந்திரம். என்னாலதான் அவன் என்னை வாடான்னு கூப்பிட்டான், நான் வாடான்னு கூப்பிட்டேன், என்னை போடான்ட்டான். சின்ன பையனை அழைச்சு வளர்க்கக்கூடாது. அன்பா கூப்பிடணும், வாராஜான்னு கூப்பிட்டு பாரு, வருவான். என்னன்னு கேட்பான். கடைக்கு போனான்னா போவான், பொருள் வாங்கி வருவான். அதை விட்டுட்டேன் ஏய் வேற அது எழுந்து சொல்லிட்டு போய்கினே இருக்கும். அது போல இவனை வாடான்னு என்ன போடான்ட்டான். அன்பா கூப்பிட்டு அரவணைக்கிறேன். அப்பா ரமேஷ், டே அப்பா, டே பல்லா.
ஏய், யார் பல்லா?
நானாப்பா சொல்றேன், தாய் எல்லாம் குழந்தை கொஞ்சம் போது என்னோட கொஞ்சறாங்க.
யார் பல்லா? என்னன்னு கொஞ்சறாங்க?
கண்ணி மணி என் பல்லா சொல்றாங்களா இல்லையா?
ஆமா, முத்தியா பவளமே ராஜா. ஏய், நானே கோவத்துல வந்துக்கிறேன். பெல்லா கல்யாணத்தை வீட்டுக்கு போனா என் பாட்டி போராட்டம், இங்க வந்தா உன் போராட்டியா?
என்ன கோவம்? என்ன கோவம்? என்ன போராட்டம்?
கம்யூனிட்டி முண்டை வயசான காலத்துல எங்கன்னா செத்து தொலைறாளா? ஒரே நாள் தூக்கி போட்டு தலைக்கு தண்ணி ஊத்திக்குவேன்.
ஏய் ரமேஷ், உனக்கு மட்டும் இல்லை, இங்க வந்திருக்கிற அத்தனை பேருக்கு சொல்றேன்.
சுரேஷே,
வீட்டுல பெரியவங்க இருந்தா அவங்களெல்லாம் கேவலமா பேசாதீங்க, கேவலமா நினைக்காதீங்க.
ஆமா, காலில் வீந்து கும்பிடுங்க.
பெரியவங்க காலில் வீழ்ந்தா தகுண்டா டேய், எத்தனை முறை வேண்டுமானாலும் பெரியவங்க காலில் வீழலாம்.
தகும். ஓ வீந்துங்கட போ.
அவங்க இல்லைன்னா நம்ம எங்கிருந்து வந்துட்டோம்? அறிவு கட்ட பயலை அவளை அலட்சியமா நினைக்காதீங்க. அவங்க உயிரோடு இருக்கிற வரையும் அவங்க அருமை பெருமை தெரியாது.
தெரியாது.
அவங்க செத்துட்ட பிறகு தான் மனசு வேதனை போடும். மனசு
செத்துட்டு பிறகு சாப்பிடாத உக்காந்து அழுது கிடப்பா. ஐயோ
அதே நினைச்சிட்டு இருந்தா குழம்பு சாயுமா?
வயசான காலத்துல இருந்து சாப்பிட்டு மூலையில முடங்கி கிடக்குறேங்க. என் நேரமா பதார்த்தம் வாங்கி கூட நான் உரலா இருக்கா?
நீங்க வந்து அறுக்கல, அது போல அருமா வீட்டுக்கு வாங்கி போடு.
ஏய், நான் தான் ஊர் ஊரா எடுத்துக்கிறேன். பதார்த்தம் கேட்டுக்கிறான். பதார்த்தம் பாட்டி பதார்த்தம் கேட்டாலே அப்படி பையத்தினு என் பாட்டி எனக்கு துட்டு வாங்கின்னு மார்க்கெட்டுக்கு போனாங்க.
நல்ல புண்ணி வேண்டாம்.
ஏன்னா
உன்ன போல ஒரு பிள்ளை வீட்டுல இருந்தா போதும், அந்த வீடு உருப்படும்.
என்ன என்ன யாரு எனக்கு என்ன வெக்கம்?
அப்படி பையா சொல்றேன், வெக்கமா இல்ல? பாட்டி கிட்ட பணம் வாங்கினேனே, இதுக்கா இவ்வளவு பில்டாப்ப?
ஆமா,
ஏன் உங்க கஷ்டத்துல வாங்கி போட்டா நான் கேடு.
யார் கஷ்டத்துல?
உங்க கஷ்டத்துல
யாங்கிட்ட அது பணம்? நானே ஏகப்பட்ட இடத்துல கடை வாங்கிட்டு அவன் கார் எடுத்துக்கிட்டு தேடிக்கிறான். I am great. Oh my God, same same puppy same.
என்னய்யா அடுத்த கையில பணம் வாங்கிட்டு இருக்கிறோமே, அது எப்படி திருப்பி கொடுக்கறது அப்படின்ற எண்ணக்கு பத்தி அவனுக்கு. ஏன்னா வாங்கினவன் எஸ்கேப் ஆனா பணம் கொடுத்தவங்க கார் எடுத்து தாண்டா தேடுவாங்க.
பணம் கொடுத்தவன் கார் எடுத்துக்கிட்டேன்னா வாங்கணும் ஓடதான் செய்வான்.
வாங்கினவன் கொடுத்தாக்க ஏன்டா கொடுத்தவங்க கடை கொடுக்குறாங்க?
கொடுத்த கம்யூனிட்டி யாயா திருப்பி கேக்குறான்? கொடுத்த கம்யூனிட்டி யார் திருப்பி கேக்குறான்?
வாங்கின கம்யூனிட்டி கொடுத்தா கொடுத்தவங்க ஏன்டா கேட்க போறாங்க?
ஏங்க என்ன தெரியாது பேசுறீங்க? நான் கடன் வாங்கும் போது என்ன சொல்லி வாங்கினேன்? சாமி என்கிட்ட 10 நிமிஷம் இல்ல சாமி, ஒரு 10,000 ரூபாய் கொடு அப்படி கேட்டேன். 10 நிமிஷம் கூட இல்லாத 10,000 எப்படி திருப்பி கொடுப்பான் அப்படி யோசனை பண்ணி கொடுக்கறதில்ல. கடனை கொடுத்துட்டு போகும்போது வரும்போது கேட்பானா? நான் நின்னுக்கின்னு கை கட்டிக்கின்னு பதில் சொல்லணுமா? தலையாயிட்டாயா? அவனுங்களா பதில் சொல்லு, எனக்கு தலையாயிட்டா? உடத்த தொட்ட திருப்பி கேட்பானா ராஸ்கல்.
ஏ ரமேஷ, ஏன் ஜான உடம்பு
சுரேஷே,
அண்ணா சைட்ல பேசாதீங்கண்ணா.
ஒரு ஜானா கூண் குறுகி போச்சுப்பா, ஒரு ஜானா கூண் குறுகி போச்சு. ஏடா டேய் அடா பாவி, நீ கேட்கும் போதே பணம் இல்லைன்னு தான் கேட்டியா?
ஓ ஆமா.
நீ இல்லைன்னு கேட்டா நீ கேட்ட பணத்தை கௌரவமா கொடுத்துக்கிறாரு, அவரு கௌரவத்தை காப்பாத்தணுமா இல்லையா?
ஏங்க மறுபடியும் தெரியாதான் பேசுற? அவர்கிட்ட இருக்குது கொடுத்தாரு, என்கிட்ட இல்ல வாங்கினேன், முடிஞ்சு போச்சு. ஓ
ஒரே வார்த்தை சம்பா.
அவ்வளவுதான்.
நீ சொல்றதை வச்சு பார்த்தா பணம் கொடுத்தவரே வாங்கினவரே
பணம் கொடுத்தவன் தான் கடன்காரன், வாங்கின ஒரு வள்ளலு.
நான் கேட்ட உடனே குடுத்துட்டேன். நான் எடுத்து நான் எடுத்து தரேன் நடந்துருப்பேன்.
டே வள்ளல,
அவன் திருப்பி வாங்குறதுக்கு நடந்தால.
டே வள்ளல, நீ மட்டுமா கடன்பட்டிருக்கிறேன்? அப்பேற்பட்ட திருப்பதி ஏழு மலையானி கல்யாணத்துக்காக கடன் வாங்கி கல்யாணம் பண்ணிட்டு கடங்கார கடவுள் உலகெங்கும் பேர் எடுத்துக்கிறாரா?
ஆமா, திருப்பதி வெங்கடேச பெருமாளே கல்யாணத்துக்கு கடன் வாங்கிட்டு கடங்கார கடவுள் பேர் எடுத்துக்கிறாரு.
ஆமா,
என்ன போய் கடங்காரன்றா? கடங்காரா சொல்லலாமா?
அப்படியே சொல்லிட்டா சொல்லக்கூடாது, அடிக்காதே, தகாதுப்பா.
அடுக்குமா? தகுமா? ராஸ்கல்.
பாட்டி பதார்த்தம் வாங்கி கொடுத்தா இல்லையா?
பதார்த்தம் வாங்காத மார்க்கெட்டு போனாக்கா போய் பார்த்தா கும்பல் கும்பலா கொட்டி வச்சுக்கிறான், போர் போரா கொட்டி வச்சுக்கிறான், பெருசு வச்சா சைஸ் சைஸா குண்டு குண்டா.
கையை வெட்டி விடுவேன் கம்யூனிட்டி பையில.
ஏன்னா
சைஸ் சைஸா கும்பலு கும்பலு அங்க கொட்டி வச்சுக்கிறான், இங்க நான் சைஸ் சைஸா கொட்டி வச்சுக்கிறேன்.
ஏங்க உருளைக்கிழங்கு கொட்டி வச்சிருந்தாங்க.
அண்ணே உருளைக்கைங்க எப்படி
நேரா போய் விலையை விசாரிச்சேன். அண்ணா எப்படின்னா உருளை அப்படின்னு அந்த கம்யூனிட்டி நீ கேட்கனா உருளு மேற்குனா உருளுன்றான். வா வருமா வராதா?
கேட்கிற கம்யூனிட்டி ஒழுங்கா கேட்கணும்.
ஏங்க
ஒரு கிலோ உருளைக்கிழங்கு என்ன விலைன்னு கேட்டிருக்கணும்.
ஓ my God, நான் எப்படின்னா உருளைன்னா நீ இப்படின்னா உருளை அப்படின்னா உருளுட்டான்.
நீ எப்படி கேட்ட? சரியா போச்சு.
சரி உருளைக்கிழங்கு வேணா கீரை வாங்க வேணா நின்னு வந்தா ஒரு பாட்டி அண்ணங்குடியில கீரை வச்சுக்கிட்டு வித்துக்கிறாய்யா.
எப்படி எப்படி?
கீரையா சும்மா தலை தலைன்னு போல போல இருக்குது.
ஏ ரமேஷ், தலை தலைன்னு கேள்விப்பட்டிருக்கிறேன், அது என்ன போல போலன்னு.
சுரேஷே பச்சை பச்சை இருக்குது, தலை தலை இருக்கான், ஆய்வு போய்க்கலாம் போல போல தானே இருக்கான்.
50 மினி தலை தலைக்கு விலை கேட்டியா?
நேரா போய் கீரை விலைய விசாரிச்சையா. பாட்டி எப்படி கீரை அப்படின்னு அவன் பொக்கவாய் வச்சுக்கிட்டு நாளா கேட்கிறேன்.
இங்க நீ தான் தவறு பண்ணிக்கிற. ஒரு கட்டு கீரை என்ன விலைன்னு கேட்டிருக்கணும், நீ எப்படி கேட்ட?
ஐயா நான் எப்படி கீரைன்னா அவன் பொக்கவாய் வச்சுக்கிட்டு நல்லா கரெக்டா.
சரியா போச்சு.
கடவுளே பதார்த்தம் வாங்க வந்த நேரமே சரியில்லை, பையன் துட்டு எடுத்து போய் பாட்டி எனக்கு கொடுத்துட்டு வரலாம் அப்படி நேரா வீட்டுக்கு வந்தா எங்க பாட்டி எங்க திருமேல உக்காந்துக்கிறான், எதிர் வீட்டு காயவன் அவங்க திருமேல உக்காந்துக்கிறான்.
சரியில்லை. அவங்க வீட்டு தென்னை மரம் சிவனையான உக்காந்துக்கிறாங்க. உனக்கு என்ன வந்தது?
உக்காந்துக்கிற காயவன் சும்மா உக்காந்துக்கிறானா, என் பாட்டியை பார்த்து தலையாட்டிக்கிறான்.
எப்படி எப்படி
வா வான்னு அவன் தலையாட்டுறான். என் பாட்டி உக்காந்துல கம்மியாட்டி முண்டை இப்ப எங்கன்னா சும்மா உக்காந்துக்கிறாளா, அந்த கைவனை பார்த்து இவன் தலையாட்டிக்கிறான்.
எப்படி எப்படி எப்படிப்பா?
அவன் அங்கிருந்து வா வான்றான், இவன் இங்கிருந்து வரமாட்டேன் வரமாட்டேன்றான். இந்த வயசுல திண்ணில உக்காந்து காதுல வரலாமா? அடிச்சு தூக்கி சொல்லிட்டார்.
ஏ தவறு பண்ணிட்டேடா.
ஏங்க
அட பாவி, பெரியகுமார கை வைக்கலாமா?
என்னங்க இந்த வயசுல காதுல வரலாமா?
பாவண்டா பாவி, பாவண்டா. காதலுக்காக தலை ஆடலடா.
வேற என்ன?
நரம்பு தளர்ச்சி ஏற்பட்டா ஆம்பளைங்க நமக்கு தலை இப்படி ஆடிக்கணும்.
நேரம் ஆடும்,
ஆமா, பெண்களுக்கு நரம்பு தளர்ச்சி வந்தா சைடுல ஆடும்.
சைட்ல ஆடும், நம்ம கூட அப்படி ஆடும்.
அனைவருக்கும் வராது. 100ல 10 பேருக்கு தான் வரும். என்னப்பா
இது தெரியாத அடிச்சு தூக்கி சொல்லிட்டு காலையில போய் தான் ஆம்புலன்ஸ்க்கு போன் பண்ண.
ஆம்புலன்ஸ் வராதுப்பா, ஆம்புலன்ஸ் தான் வரும்.
ஆம்புலன்ஸா?
ஆமா, ஆம்புலன்ஸ் வராது.
ஆம்புலன்ஸ் இல்லையா? தெரியுமா? வாங்க ஆம்புலன்ஸ் வந்து ஆலமரத்து பின்னால போய் ஒழிச்சுக்கோ.
என்னப்பா? ஏன்
வேன்ல வாரி போய் கொரோனான்னு பஞ்சு விடுவாங்க.
ஏற்கனவே 2 முறை விட்டுட்டாங்கப்பா.
அதான் மூக்கு போட்டாட்டுக்குது சிச்சா மாறா ஜிலேபி வாயா.
ரமேஷ், யார் மச்சான்?
சொல்லு மச்சான். என்ன வாய் விடு சகல.
யார் ஓய? யார் சகல?
ஏய் கூத்தாடிக்கு முறையில கோய்கிட்டு தலை இல்லையா?
அப்படியா? இந்த கள்ளை காற்றை
சுதாரு
டேய் சுதா,
எடு அந்த வெப்பன்ஸ்.
சொல்லுங்க ஐயா.
எதுக்கு அது? டேய் எதுக்கு சொல்ற?
எதுக்கு சொன்ன?
ஒத்த சரியான பூனை காசு இல்லையா நீ?
யார் பொண்ணு காசுது?
ஏய் தம்பா எப்படிச்சு அப்படின்னா ஏய் அடிக்காத ஓவுதியா அடிச்சு கிடக்குறாண்டி அம்மா.
இதுவா? இந்த வாய்க்கா போகுதா?
உங்க அம்மா தாலி அறக்கும்.
யார் தாலியா? யார் தாலியா?
ஏய் அடிக்கிற புடியாண்டா புரோக்கர் பண்ண பையா அப்படியே நின்னுங்கிறான் பாரு வேடிக்கை பார்த்துக்கினே. புடுவாய்
டேய், நீ யார் ஓய்யா? யார் ஓய்யா? யார் ஓய்யா?
அவன சொன்ன.
ஒரு மற்ற மரியாதை இல்லை.
ஐயோ வர வர மச்சாளுக்கு வர மாதிரி வந்து கோவம்.
அப்புறம் யாரா?
நமக்கு தகவல் தெரியாது,
அப்ப நான் யாரு? அப்ப நான் யாரு?
நமக்கு தகவல் தெரியாது ஐயா.
யாரு கட்டப்ப?
டேய் அப்பனா இவர் நாயா இவரு?
நீ ஏன்டா அவர் வாயில வைக்கிற?
என்னத்த வைக்கிற?
என்னடா
என்னத்த வைக்கிற?
ஏ வரலப்பா வரல. ஒரு நேரம் போல இருக்க மாட்டேன், பட்டுன்னு அடிச்சுடுவேன் நான்.
அடிச்சிடுறா
என் குடும்பத்திலே ஒரு மாதிரியான லூசு நான்.
ஐயோ,
லூசு.
ஆ அனாவசியமா சும்மா அடிக்கிறேன். ஊரா விட்டு புள்ளி மானாரி அடிச்சுக்கிறேன் நானா?
யார? ஊரா மட்டும் புள்ள நீயா?
ஆ
ஊர் சோறு தொடுங்கிற ஊரா மட்டும் புள்ளியா?
ஆ அப்படின்னா அடுத்த வீட்டு புள்ளி அனாவசியமா அடிக்கிற.
கம்யூனிட்டி பயலை அப்படியா?
ஆ
டேய் ரமேஷ்,
சுரேஷே
டேய் என்னடா இந்த இடுகாத்து இந்த கள்ளி காத்தை?
போ போ சொல்லு ஒழுங்காக.
மானாரி அடிக்கிறது தானேங்கிறாரு. வந்திருந்து அடிச்சு தானேங்கிறாரு. ஏன் அடிக்கிறேன்னு கேட்க மாட்டியாடா? அப்படியே நின்று வேடிக்கை பார்த்துக்கிறா. ஆடா அவன் போயிச்சே பூரா போடுங்க எங்கேயோ வச்சுக்கிறான் பாரியா. அப்படியே மிஷின்ல விட்டாத்தா ரெண்டு வீட்டு கது வாசகலாவா நின்று வேடிக்கை பார்த்துக்கிறான்.
டேய் ரமேஷ், டேய் இருடா, சின்ன
மாணவரே அடிச்சுக்கு தானேங்கிறாரு. ஏன் அடிக்கிறேன்னு கேட்க மாட்டேன்? ஏய் போட்டா போடா. மறிக்கிற வேலை வச்சுக்காத, சாவு வச்சு போட்டுடா. டேய் போடா அப்படி போடாண்ணா.
யாரா? யாரா?
சும்மா மச்சிக்கிற ராஸ்கல்.
யாருடா? யார அவனையா?
அவனை சொல்றேங்க, நின்று வேடிக்கை பார்த்துக்கிறான். வேடிக்கை வாத்தா சுமாரா
ஆறு கட்டப்ப வாரா. டேய் இந்த கள்ளி
ஒருத்த அவர்கிட்ட டேய் இங்க பாரு ரமேஷ், வாயெல்லாம் வச்சிருவேன். ஒருத்த அவர்கிட்ட போய் இருந்தா சுத்து போய் மொன்றுவேன். நெக்கலா பேசுகிறேன், அப்படியே ஐத்ரா பூமியில போயிடுவீங்க. வாய் ஏய் வாங்கடா சும்மா மரியா நீ என்ன வந்து ஏய் இதுதான் ஃபர்ஸ்ட் லாஸ்ட் வாணி உனக்கு.
டேய் இருடா,
ஏய் போட்டா போடா. சரி மயிர் டேய்
டேய் இருடா இருடா. டேய் வயசுல உன்னை விட பெரியவன்டா, உன்னை விட வயசுல பெரியவன்டா.
வாயெல்லாம் வச்சிருவேன். ஏய் வாய் மூடு. உன்னால் தான் அவனை சொல்றேன். உன் மூஞ்சி பார்த்தா அவனை விட்றேன்.
என் முகத்தை பாடுறா, என் மூஞ்சி பார்த்து தான் வீடு.
ஆமா உன் மூஞ்சி பார்த்தா விட்றேன். ஆமா உன் மூஞ்சி பார்த்தா
மூஞ்ச பாக்க தூத்தேட பாப்பாங்க.
ரொம்ப நெக்கலா பேசுறான்.
டேய் அமைதியா இருக்கடா. இந்த கல்லை காட்டை
ஆளு கனமாகரன் பேசுகிறியா ராஜா?
ராஜா போறா.
ஆளு கனமாகரன் பேசுகிறியா?
ஆமா
ஏய் நம்ம கிட்ட வச்சுக்காத. மாத்தா கட்டவுட்ல கத்தல் கத்தலா தொங்குவேன். மாத்தா மூஞ்சில பூரா விட்டுருவேன். யாராவது
எல்லாம் உதிருது.
ஐயோ சுகர் மாத்திரை போடலப்பா. நோ டேப்லெட், ஒன்லி சிரப்பு.
ஐயோ டேய் வாயில்
வாய காட்டா வாயில தான் வைப்பான்.
ஐயா வாயில என்னடா வச்ச?
கொய்யா கொய்யா.
கொய்யாடா கொய்யா கொய்யாவா?
ஆமா.
ஏன் மத்த வைப்பீங்களா?
விட்றா பையா.
யாரா?
அவனடா, ஒண்ணு இல்லடா, அவன்டா, அவனடா.
எவனடா எவனடா?
டேய் அவனடா
என்னடா வாடா போலா நீங்கிறீங்க?
அவனடா அவனடா.
ஒரு தலைவன் என்ற மரியாதை கிடையாதா?
சொல்லு தலாரி, சொல்லு தலாரி.
யார் தலாரி?
தலைவருக்கெல்லாம் தலைவர் தானே தலைவர், தானே தலைவா.
தலைவருக்கல்ல தான தலைவர். உண்மை.
ஏய்,
இந்த கள்ளை காற்றில் உள்ள மக்கள் அனைவரையும் காப்பாற்ற வேண்டும் என்பதற்காக இந்த மக்களாய்
தெய்வ தெய்வ ஐயா நீங்க. ஏய்,
இருப்பவரிடத்தில் கொள்ளை அடித்து இல்லாத ஏழை எளிவருக்கு அனைவருக்கு கொடுப்பதுதான் என்னுடைய கடமை.
இல்லாதவர்களை இடத்திலே கொடுக்க வேண்டும்.
ஆமா,
ஆமாங்க.
ஆகினாலே எனக்கு அன்பான மனைவி குணவதி என்ற அழகான பெண் திருமணம் செய்து கொண்டு இறைவன் அருளால் எங்கள் இருவருக்குமே அழகான ஒரு குழந்தை பிறந்தார்.
ஏய் ஏய், ஆமாங்க. ஏய், எந்தவித குறையும் இல்லாமல் வாழ்ந்து வருகிறீங்க.
குறையில்லாம இருக்காங்க.
வாழ்ந்தவரை எனக்கு ஒரே ஒரு மகன், ஒப்பற்ற மகன், அழகிலே சிறந்தவன், கள்ளை காத்தான்
ஏய், ஒரே ஒரு மகன். ஏய், ஆமா, கள்ளி காத்தார்.
கல்வி
கள்ளை காத்தான் என்ற பெயர் சூட்டி சிறப்பானுடைய வளர்த்து ஆளாக்கி விட்டேன்.
ஏய்
காலை எழுந்தவுடனே கடமைகளை முடித்து விட்டேன்.
ஏய், ஆமாங்க.
வழக்கமாக என்னுடைய மனைவி குண்டசி என்று சொல்லக்கூடிய குணவதியை பார்க்க வேண்டும்.
ஏய், சந்திக்க வேண்டாம்.